வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சாய்வே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம். தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஒரு முக்கிய செய்தி இது. ராஜஸ்தானில் உளவுத்துறையினர் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளனர். செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையன்று ஜெய்சால்மரைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய Hanif Khan என்பவரை Rajasthan சிஐடி உளவு பிரிவு கைது செய்துள்ளது. பாசன்பீர் ஜூனி பகுதியைச் சேர்ந்த கான் மீது பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐக்காக உளவு பார்த்ததாக கடுமையான குற்றச்சாட்டு உள்ளது. Hanif Khan எல்லையோர பகுதிகளான மோகன்கர் மற்றும் காட்சனா ஆகிய இடங்களுக்கு செல்வதில் தனக்கிருந்த எளிதான அணுகலை பயன்படுத்தி இந்திய இராணுவத்தின் நகர்வுகள் மற்றும் முக்கியமான இராணுவ தளங்களை பற்றிய ரகசிய தகவல்களை பாகிஸ்தான் ஹேண்ட்லர்களுக்கு அனுப்பியுள்ளார். அதிர்ச்சியளிக்கும் வகையில் மிகவும் ரகசியமான ஆபரேஷன் சிந்தூர் என்ற இராணுவ பயிற்சி பற்றிய தகவல்களையும் இவர் கசியவிட்டதாக தெரியவந்துள்ளது. இந்த உளவு வேலையின் நோக்கம் என்ன? வெறும் பணத்தாசைதான். ஐஎஸ்ஐயிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு கான் இந்த தேச துரோக செயலை செய்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவரது மொபைல் போன் பகுப்பாய்வில் சமூக ஊடகங்கள் மூலம் பாகிஸ்தான் ஹேண்ட்லர்களுடன் அவர் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. இவர் மீது அலுவல் ரகசியங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது Hanif Khan ஜெய்ப்பூரில் உள்ள மத்திய விசாரணை மையத்தில் பல்வேறு உளவுத்துறை ஏஜென்சிகளால் விசாரிக்கப்பட்டு வருகிறார். இந்த ஆண்டு மட்டும் ஜெய்சால்மரில் உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்ட நான்காவது நபர் இவர். இது நமது எல்லைகளில் உள்ள அச்சுறுத்தலின் தீவிரத்தை காட்டுகிறது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
ராஜஸ்தான் ஜெய்சால்மரில் Hanif Khan சமீபத்தில் கைது செய்யப்பட்டது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல, மாறாக இந்தியாவின் மேற்கு எல்லையில் தொடர்ந்து நடக்கும் உளவு போரின் ஒரு கடுமையான நினைவூட்டலாகும். சதர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாசன்பீர் ஜுனி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தேழு வயதான Hanif Khan செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று ராஜஸ்தான் காவல்துறையின் குற்ற புலனாய்வுத்துறை சிஐடி இன்டெலிஜென்ஸ் பிரிவால் முறையாக கைது செய்யப்பட்டார். இந்த கதையின் பின்னணி ஒரு ஆழமான நயவஞ்சகமான திட்டத்தை சுட்டிக்காட்டுகிறது. எல்லையோர பகுதியில் வசிப்பவர் என்பதால் மோகன்கர் மற்றும் காட்சனா போன்ற இந்திய ராணுவம் அடிக்கடி தனது நகர்வுகளையும் பயிற்சிகளையும் மேற்கொள்ளும் பகுதிகளுக்கு செல்ல எளிதான அணுகுமுறையை கான் பெற்றிருந்தார். இந்த அணுகுமுறையை பயன்படுத்தி அவர் முக்கியமான இராணுவ ரகசியங்களை சேகரித்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஓராண்டில் துரதிருஷ்டவசமாக ஜெய்சால்மர் இதுபோன்ற நடவடிக்கைகளின் மையமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மாவட்டத்தில் உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டு நான்காவது முக்கிய நபர் இவர். உதாரணமாக, சில மாதங்களுக்கு முன்பு சந்தன் கள துப்பாக்கிச் சூடு பயிற்சி தளத்திற்கு அருகிலுள்ள டிஆர்டிஓ விருந்து மாளிகையின் ஒப்பந்த மேலாளர் மகேந்திர பிரசாத் என்பவர் இதே போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்னதாக மே மாதம் பதான் கான் என்ற ஒரு குடியிருப்பாளர் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக உளவு பார்த்ததாக பிடிக்கப்பட்டார். இந்த சம்பவங்கள் ஐஎஸ்ஐயின் தெளிவான வியூகத்தை காட்டுகின்றன. அவர்கள் இராணுவ பகுதிகளுக்கு எளிதில் செல்லக்கூடிய பொருளாதார ரீதியால் பாதிக்கப்பட்ட நபர்களை உளவு பார்க்க தூண்டுகிறார்கள்.
Hanif Khan வழக்கில் ஐஜி டாக்டர் விஷ்ணுகாந்த் தலைமையிலான விசாரணையில் ஒரு தெளிவான செயல்முறை கண்டறியப்பட்டுள்ளது. கான் பல்வேறு சமூக ஊடக தளங்கள் மூலம் பாகிஸ்தான் ஹேண்ட்லர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்துள்ளார். அவர் தகவல்களை கசியவிட்ட நேரம் மிகவும் முக்கியமானதாக இருப்பதாக காவல்துறை உறுதி செய்துள்ளது. ஏனெனில் இந்திய இராணுவத்தின் படைகளின் நகர்வுகள் பற்றிய தகவல்களை ஆபரேஷன் சிந்தூர் என்று அறியப்படும் முக்கிய இராணுவ பயிற்சி நடந்தபோது கூட அவர் பகிர்ந்துள்ளார். இந்த மிகவும் முக்கியமான தகவல் எதிரியிடம் வெற்றிகரமாக சென்றிருந்தால் நமது ஆயுத படைகளின் பாதுகாப்பையும் மூலதன நன்மைகளையும் கடுமையாக பாதித்திருக்கும். இந்த கைது ஹனீஃப் கானின் வாழ்க்கையில் உடனடி மற்றும் அழிவு செய்யும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீது இப்போது கடுமையான அலுவல் ரகசியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது கடுமையான தண்டனைகளை வழங்கக்கூடியது. வெறும் பணத்திற்காக செய்யப்பட்ட இந்த துரோக செயலால் அவரது மற்றும் பாசன்பீர் ஜுனியில் உள்ள அவரது குடும்பத்தின் வாழ்க்கை நிரந்தரமாக மாறிவிட்டது. தற்போது ஜெய்ப்பூரில் உள்ள மத்திய விசாரணை மையத்தில் பல உளவு மற்றும் பாதுகாப்பு ஏஜென்சிகளால் அவர் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த விசாரணையின் முக்கிய நோக்கம் உளவு வலையமைப்பின் முழு அளவையும், எவ்வளவு தகவல் பரிமாற்றம் நடந்தது, அவரது ஆண்ட்லர்கள் யார் மற்றும் எல்லையோர குடியிருப்புகளில் வேறு ஏதேனும் ஸ்லீப்பர் ஏஜென்ட்டுகள் செயல்படுகிறார்களா என்பதை கண்டறிவதே. அவரது மொபைல் போன் உட்பட தொழில்நுட்ப ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன மற்றும் அதன் முழுமையான தரவு பகுப்பாய்வு மூலம் அவரது நடவடிக்கைகள் மற்றும் பாகிஸ்தானில் அவர் யாருக்கு அறிக்கை அளித்தார் என்பது குறித்த மேலும் உறுதியான ஆதாரங்கள் கிடைக்க இருக்கின்றன. இந்த கைது ஒரு முக்கியமான உளவு எதிர்ப்பு வெற்றியாகும். ஆனால் முழு வலையமைப்பையும் செயலிழக்க செய்வதற்கும் அவர் கசியவிட்ட முக்கியமான தகவல்களை பாதுகாப்பதற்கும் தொடர்ந்து வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.